பிரபல தொலைக்காட்சியில் பிரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகிற சீரியல் தானே சிங்கப்பெண்ணே. இந்த சீரியலானது ரசிகர்களை கவர்ந்து சூப்பர் ஹிட்டாக போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சீரியலில் ஆனந்தி கர்ப்பமாக இருக்க விஷயம் ஆனந்தி ஒர்க் பண்ணுற கார்மெண்ட்ஸில் இருக்க எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஆனந்தி தப்பு பண்ணலை அப்படிங்கிறத உணர்ந்து எல்லாருமே ஆனந்திக்கு சப்போர்ட்டாக தான் திருநாளாக இருந்தாங்க. இந்த நிலையில் இப்போ ஆனந்தி கர்ப்பமாக இருக்க விஷயம் மகேஷுக்கு தெரிய வருது. மகேஷ் தெரிஞ்சோடனே ஆனந்தி கர்ப்பத்துக்கு காரணம் அன்பு தான் சந்தேகப்பட்டு அன்புட போயிட்டு சண்டை போடுறாரு, அவர் அடிக்கிறாரு. அப்போ ஆனந்தி சொல்கிறாங்க, அன்புலாம் காரணம் கிடையாது, இதற்கு வேறு யாருன்னு சொல்கிறாங்க. அதாவது ஆனந்தி கர்ப்பத்துக்கு காரணம் மகேஷ் அப்படிங்கிற விஷயம் மித்ராவுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா மித்ரா தான் மயக்கமாக இருந்த ரகுட்ட கொடுத்து ஆனந்திட்ட கொடுக்க சொன்னாங்க. இத்தனை நாளாக ஆனந்தியும் அன்பு மட்டும் சேர்ந்து ஆனந்துடைய கர்ப்பத்துக்கு யார் காரணம்னு தேடிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ மகேஷு தான் தான் ஆனந்தி கர்ப்பத்துக்கு காரணங்கிறது தெரியாமல் ஆனந்தி அன்பு கூட சேர்ந்து அவரும் தேடுறாரு. இப்போ சீரியலில் ரகுவை பிடிச்சி விசாரிச்சாதான் ரகு தான் மித்ரா தான் மயக்க மருந்து கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொன்னாதான் மகேஷ் தான் ஆனந்தி கர்ப்பத்துக்கு காரணம் அப்படிங்கிறது தெரிய வரும். ஸோ சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, அன்பு வீட்டில் அன்புக்கும் துளசிக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறாங்க. அதாவது துளசி எப்படியாவது அன்பு மாமாவை திருமணம் செஞ்சுக்கணுன்னு ரொம்பவே ஆசையோடு கனவோடு இருக்காங்க. அதே நேரத்தில் யாழினி அன்புக்கும் ஆனந்திக்கு தான் திருமணம் நடக்கணும்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி அன்புவும் ஆனந்தியை தான் திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாரு. அன்பு வந்து ஆனந்தி கர்ப்பமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனந்தியை தான் திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாரு. அதே நேரத்தில் ஆனந்தி வயிற்றுல இருக்குது மகேஷுடைய குழந்தை. இது மகேஷுக்கு தெரிய வந்து தான் செஞ்ச தவற உணர்ந்து ஆனந்திக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரா? அன்பு ஆனந்தியை விட்டு கொடுக்குறாரா? அதாவது ஆனந்திக்கு மகேஷுக்கும் திருமணம் நடக்க போகுதா? அன்புக்கும் துளசிக்கும் திருமணம் நடக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்று இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple 2.0 subscribe பண்ணுங்கள்.